ஓகேவா?
வணக்கம். கிராஃப்ட் பஜார் 2024க்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்க வந்ததுக்கு. 27 வருஷத்துக்கு மேல இந்த கிராஃப்ட் பஜார் நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ. ஏன்னா கைவினை பொருட்கள் ஆல் இந்தியா, that is அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்க வருது. இங்க 98க்கு மேல ஸ்டால் இருக்கு இந்த தடவை. அதுல பாத்தீங்கன்னா 43 கைவினை பொருட்கள், 42 கைத்தறி, அப்புறம் 13 கலை சித்திரம் வரையறவங்க இருக்காங்க. இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா, கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு. அண்ட் இது நீங்க இங்க வந்து நீங்க ஒண்ணு ஏதாவது வாங்கும்போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்க சொல்லுவோம். அதனால எல்லாருமே கண்டிப்பா வரணும் பஜாருக்கு. 18ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல இந்த பஜார் நடக்குது. இது வந்து உங்களுக்கு காலை 10 மணியில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும். ஆனா ஆர்டிசன்ஸும் சந்தோஷமா இங்க இருந்து போகணுங்கிறத, அதுக்காக தான் நாங்க வருஷம் பூரா வேலை பண்றோம்.
அப்பா வந்து இந்த தடவை ஆந்திராவிலிருந்து வாரங்கல்ல வந்திருக்காங்க பாபின் லேஸ்ன்னு. அவங்க வந்து யூரோப் மாநிலத்துக்கு, யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அப்போ அந்த கோவிட் பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் வர நின்று போச்சு. இப்போ கிரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சிலோட இணைஞ்சு பண்ணுறாங்க. அந்த ஊரில் ஒரு 1000 குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பாபின் லேஸ் செய்கிறவங்க ரெண்டு பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்து கொஞ்சம் ஆதரவு தேவை அவங்களுக்கு.